Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 18/12/2024 புதன்கிழமை, மார்கழி மாதம் 3ஆம் நாள், திருதியை திதி காலை 10:06 வரை, அதன் பிறகு சதுர்த்தி திதி. பூசம் நட்சத்திரம் இன்று நள்ளிரவு 12:58 வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக பரணி, பூரம், பூராடம் ஆகிய சுக்கிரனின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள எதையும் செய்வதற்கு உகந்த நல்லதொரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் ஒரு பொருளை வாங்குவதற்கோ விற்பதற்கோ இன்று நல்ல நாள். அதன் மூலமாக அவர்களுக்கு பண வரவு கிடைக்கும். அதை போலவே அவரவர்களுடைய சொந்த வாழ்க்கை, வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற அமைப்புகளில் புதிய ஒரு ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய ஒரு முடிவினை எடுத்து அதன் மூலமான வெற்றிகளும் லாபங்களும் கிடைக்கக்கூடிய அருமையான நாளாக அமைந்திருக்கு இன்று. அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேசராசிக்காரர்களுக்கு சந்திரன் இன்றைக்கு 4ஆம் இடத்துல மங்கள யோகத்தில் இருக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. உங்களுடைய ராசிநாதன் இன்றைக்கு நீச்சபங்க ராஜயோகத்தை அடைகிறார். சந்திரனும் செவ்வாயும் இன்றைக்கு சேர்ந்திருக்கு இல்லையா? 4ஆம் இடம் இன்றைக்கு சுபத்துவமாக இருக்கின்ற காரணத்தினாலும் மங்கள யோகம் ஏற்பட்டிருக்கின்ற காரணத்தினாலும் நல்ல மங்களகரமான விஷயங்களே இன்னைக்கு மனசுல வரும். வீட்டுல இது வரைக்கும் ஒரு ஒண்ணு கூட நல்லது நடக்கவே இல்லைங்க என்கின்ற மாதிரியாக குடும்பமே ஏன் இப்படி இருக்கிறது என்கின்ற ஒரு கலக்கத்தில் இருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்களுக்கு கூட நல்ல மாற்றங்கள், திருப்பு முனைகள்னு சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு சுபமான நாளா இந்த நாளை சொல்ல முடியும். கட்டிடங்கள் சார்ந்த விஷயத்திலே இன்றைக்கு மேஷராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய யோக பலன்கள் இருக்கக்கூடிய அற்புதமான நல்ல நாள். வாடகை ஒரு மாதிரியாக வாடகையை வாங்கித்தான் ஒரு ஜீவனம் நடத்தக்கூடிய அமைப்புகள் இருக்கக்கூடியவர்கள், ரெசார்ட் போன்ற லாட்ஜிங் போன்ற தொழில் அமைப்புகளோடு கட்டிடங்களால் சம்பாதிக்கக்கூடிய தொழில் அமைப்புகள் இருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்களுக்கு இன்றிலிருந்தே நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. இளைய பருவத்தினருக்கு பார்த்தீங்கன்னா கல்வி மேன்மைகள் நன்றாக இருக்கும். வாகன பிராப்தி ஏற்படக்கூடிய ஒரு சுபமான நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க மேஷராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு எடுத்த காரியத்தை நல்ல விதமாக முடிக்கக்கூடிய 3ஆம் இடத்துல சந்திரன் வலுவாக இருக்கக்கூடிய அற்புதமான நல்ல நாளுங்க இன்னைக்கு. அதுலேயும் குறிப்பா நல்ல பேர் எடுக்கக்கூடிய அமைப்பு இன்றைக்கு உண்டு. அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல இன்னைக்கு ஒரு மாணவ பருவத்தில் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரருக்கு ஸ்கூல்ல இன்னைக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கும். பரவாயில்லையே, நல்லா பண்ணியிருக்கிறீங்களே, நல்லா படிக்கிறீங்களே என்கின்ற மாதிரியான ஒரு டீச்சர்கிட்டயோ அல்லது ஏதேனும் கல்லூரி பருவத்தில் இருக்கக்கூடியவங்க கிட்ட, ப்ரொஃபஸர் போன்றவங்க கிட்டயோ, வேலை அமைப்புகளில் மேலதிகாரிகள்கிட்டயோ, வீட்டில் அப்பா அம்மா கிட்டயோ அல்லது சக உறவினர்கள்கிட்டயோ இன்னைக்கு ஒரு ஷபாஸ் அப்படிங்கிற மாதிரி ரிஷபராசிக்காரர்களுக்கு முதுகில் ஒரு சொட்டு கெடுக்கும்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு நல்ல அமைப்புகள் உருவாகக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க.
ஒரு 40-50 வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு இன்றைக்கு ஒரு தன்னம்பிக்கையாக இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அதாவது கடந்த காலங்களில் ஒரு மாசம் 2 மாசமா ஏதாவது பிரச்சனைகள்ல இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு அந்த பிரச்சனையிலிருந்து வெளியிலே வருவதற்கான அத்தனை தீர்வுகளும் தெரியக்கூடிய அமைப்பு, ஒரு தன்னம்பிக்கையோடு செயல்பட்டு எதையும் சாதிக்கக்கூடிய அமைப்பு என நன்மைகள் மட்டுமே நடக்கக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க ரிஷபராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு தனாதிபதியான சந்திரன் இன்றைக்கு மங்கள யோகத்துல 2ஆம் வீட்டிலேயே இருக்கிறார். தனம் வாக்கு குடும்பஸ்தானம் இன்றைக்கு அதி அற்புதமாக அருமையாக இருக்கக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குதுங்க. காசு பணம் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அதாவது தடையாக இருந்த பணம் ஒரு நிலையில இவர்கிட்ட கொடுத்து சிக்கலாகி போச்சுங்க, சும்மா தாங்க கொடுத்தேன், அப்படி கொடுத்தேன், இப்படி கொடுத்தேன், கடனுக்கு கூட வட்டிக்கு கூட கொடுக்கலங்க, கைமாத்தா கொடுத்த பணம் வந்து இப்படி போய் மாட்டிக்கிச்சுங்க என்கின்ற மாதிரியாக பண விவகாரங்கள்ல மன உளைச்சல்கள்ல இருக்கக்கூடியவர்கள், இந்த பணம் வருமோ வராதோ, உழைத்த உண்மையான பணமாச்சே, இப்படி கொடுத்துட்டோமே என்கின்ற மாதிரியாக ஒரு மன குழப்பத்துல கலக்கத்துல உளைச்சல்கள்ல இருக்கக்கூடியவர்களுக்கு நம்முடைய உழைச்ச பணம் எங்கேயும் போகாதுன்ற மாதிரியான ஒரு நம்பிக்கை வரக்கூடிய, பணமே திரும்ப வரக்கூடிய, சிறிதளவாவது திரும்ப வரக்கூடிய ஒரு நல்ல நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. இளைய பருவத்தினருக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா குடும்பம் யாரோடு அமையும் என்கின்ற அமைப்புகள், வாழ்க்கை துணை யார் என்பது தெரியக்கூடிய அமைப்புகள், வரன் பார்த்து போவது அல்லது உறுதிகள் கொடுப்பது, நிச்சயார்த்தம் நடப்பது, திருமணம் நடப்பதற்கு இந்த வருஷமே திருமணம் நடப்பதற்கான, அதாவது அடுத்த தை மாதத்திலேயே ஏதாவது ஒரு மங்கள விஷயங்கள் நடப்பதற்கான ஆரம்பங்கள் இருக்கக்கூடிய அருமையான நாளா அமைஞ்சிருக்குங்க மிதுன ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் சந்திரனும் ராஜயோகாதிபதி செவ்வாயும் இன்றைக்கு ராசியிலேயே வலிமையாக இருக்கக்கூடிய அற்புத நாள். 1 10ஆம் உடைய அதிபதிகள் இன்றைக்கு வந்து ஒன்று கூடி இருக்கிறாங்க ராசியில. வேலை தொழில் அமைப்பெல்லாம் இன்னைக்கு ரொம்ப சிறப்பா இருக்கும். அஷ்டமச்சனியின் ஆதிக்கத்தினால கலக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மாதிரியாக, என்னடா இப்படி இருக்கே, வாழ்க்கையில இந்த மாதிரியான சோதனைகளை அனுபவிச்சதே இல்லையே என்கின்ற மாதிரியான மனப்புழுக்கத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கடகராசிக்காரர்களுக்கும் ரிலீஃப் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு நிவாரணம், நிவர்த்திகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஜீவனாதிபதியும் இன்றைக்கு 10ஆம் இடத்துல நீச்ச ராசியில நீச்ச பங்கு அமைப்புகள்ல மிக வலுவாக இருக்கிறார். ஆக எல்லா நிலைமைகளையும் வேலை தொழில் அமைப்புகள்ல கடந்த காலங்களில் இருந்து வந்த சங்கடங்கள் விலகக்கூடிய அமைப்பு, உங்க உடம்புலேயே இது வரைக்கும் இருந்து வந்த ஒரு ஆரோக்கிய குறைவுகள் விலகக்கூடிய அமைப்பு, குடும்பத்துல இது வரைக்கும் நிம்மதி இல்லாமல் இருந்து வந்த ஒரு நிலைகள் எல்லாமே மாறக்கூடிய அமைப்பு, கடந்த காலங்களில் தொழிலில் தோத்து போயிடுவோமோ, இவ்வளவு நஷ்டமா இருக்கே, இவ்வளவு விரயமா இருக்கே, இப்படிலாம் ஏமாத்துறாங்களே, இந்த மாதிரிலாம் ஏமாறுறமே என்கின்ற மாதிரியான ஒரு மாதிரியாக நிலை குலைந்து போன அமைப்பில் இருந்த அத்தனை கடகராசிக்காரர்களுக்கும் திருப்தியான ஒரு நிவாரணங்கள், தீர்வுகள் தெரிய ஆரம்பிக்கின்ற நல்ல நாளுங்க. ராசிநாதன் வலுவாக இருக்கின்ற யோக நாளுங்க இன்னைக்கு.
சிம்மராசிக்காரர்களுக்கு 12ஆம் இடம்னு சொல்லப்படக்கூடிய அயன சயன போகஸ்தானத்துல இன்றைக்கு மங்கள யோகம் ஏற்பட்டிருக்கின்ற சுபமான நல்ல நாளுங்க இன்றைக்கு. விரையாதிபதி விரயத்திலே இருக்கிறார். செலவுகள் ஏற்படும் தான், ஆனா அதுக்கேற்ற மாதிரி வருமானங்கள் கண்டிப்பாக இன்னைக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்கும். சகோதர சகோதரிகளின் மூலமாக சில செலவுகள், ஆனா சந்தோஷமா செலவு பண்ணக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. ஒரு அக்காள் தங்கைகளுக்கு ஏதாவது ஒன்று வாங்கி கொடுக்கறது, அவங்க வாழ்க்கைக்கு தேவையான ஏதாவது ஒன்றை இன்றைக்கு ஒரு முழு மனதோடு ஆசையோடு செய்து கொடுக்கக்கூடிய அண்ணன் தம்பிகள், அக்காள் தங்கைகள் உறவு ஒரு நல்ல விதமாக இருக்கக்கூடிய சுபமான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு பயண மேன்மைகள், பயண நன்மைகள் ஏற்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். ஒரு சிறு குறு பயணத்தின் மூலமாக யாரையாவது ஒருத்தரை பார்க்க போய் ஏதாவது ஒரு விஷயத்திற்காக போய் அந்த விஷயம் நல்லபடியாக முடிந்து அந்த நபரை பார்க்கக்கூடிய அமைப்புகள் நல்லபடியாக முடிஞ்சு ஒரு பயண மேன்மைகள் ஏற்படக்கூடிய, அதன் மூலமான வாழ்க்கை முன்னேற்றம், எதிர்காலத்திற்கு தேவையான சில பல அறிமுகங்கள் கிடைக்கக்கூடிய சுப நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிம்மராசிக்காரர்களுக்கு செலவுகள் இருந்தாலும் வரவுகள் வந்து சரி கட்டக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானம் இன்றைக்கு வலிமையாக இருக்கிறது. வெற்றிகள் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். 11ஆம் இடத்துல 11ஆம் அதிபதி அங்கே நீச்சனோடு சேர்ந்து இருக்கின்ற ஒரு நல்ல அமைப்பு, அவருடைய நண்பரோடு சேர்ந்து இருக்கின்ற ஒரு சுப அமைப்புகள் ஏற்படக்கூடிய நாளா இந்த நாள் அமையும். எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் ஏற்படக்கூடிய நாள்னு இன்னைக்கு சொல்லுவேன். ஏதாவது ஒண்ணு முயற்சி இல்லாமலேயே வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் கன்னிக்கு அமையும். பொதுவாகவே பாருங்க, நம்ம முயற்சி பண்ணாதான் வெற்றி கிடைக்கும். சில நேரங்கள்ல பார்த்தீங்கன்னா நமக்கு அதிர்ஷ்டம் அப்படியே செயல்படும் இல்லையா? ஏதாவது ஒருத்தர் மூலமா மற்றவர்கள் ஒன்று செய்ய போக அது நமக்கு நல்ல விதமாக முடியும் இல்லையா? அந்த மாதிரியான அமைப்புகள்ல இன்னைக்கு கன்னிராசிக்காரர்களுக்கு நீங்க ஒன்றும் செய்யலைன்னா கூட அது நல்ல விதமாக முடியக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. 8ஆம் அதிபதி இன்றைக்கு நீச்சனாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை, கெடுபலன்கள் எதுவுமே இல்லாத ஒரு அமைப்பு. இன்றைக்கும் நாளைக்கும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல குடும்பத்துல ஒரு அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு சூழல், பணவரவுகள் நன்றாக வரக்கூடிய அமைப்பு, வேலை தொழில் வியாபாரம் போன்ற அமைப்புகள் கை கொடுக்கக்கூடிய தன்மை என சிறப்பு நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு யோக நாளாக இந்த நாள் அப்படியே கன்னிராசிக்காரர்களுக்கு ஏற்படுங்க. பெண்களுக்கு கூடுதல் நன்மைகள் இருக்குங்க. அண்ணன் தம்பிகள் உறவுகள் இன்றைக்கு பெண்களுக்கு நன்றாக இருந்து அண்ணன் மூலமாகவோ தம்பி மூலமாகவோ நல்லவைகள் நடக்கக்கூடிய சிறப்பான நல்ல நாள், யோக நாள் கன்னிராசிக்காரர்கள் எல்லாருக்குமே வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு ஜீவனாதிபதியாகிய சந்திரன் மங்கள யோகத்துல 10ஆம் இடத்திலேயே ஆட்சியாக இருக்கக்கூடிய அற்புதமான நல்ல நாள். தொழில் வேலை அமைப்புகள் இன்றைக்கு சிறப்பாக இருக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு எதிர்பார்த்திருக்கிறீங்க இல்லையா? ஒரு 3-4 வருஷமா 5 வருஷமாவே ஒன்று ப்ரொமோஷனே கிடைக்கலங்க. ஒரே சம்பளத்துல எவ்வளவு நாள் தான் இருக்கிறது? வீட்டு வாடகை ஏறிக்கிட்டு இருக்கு, பால் விலை ஏறிக்கிட்டு இருக்கு, விலைவாசி ஒரு பக்கம் வருஷ வருஷம் ஏறிக்கிட்டு தான் இருக்கு, சம்பளம் மட்டும் ஏறவே மாட்டேங்குது. நம்மளும் எத்தனையோ வழியில முயற்சி பண்ணி பார்த்தாச்சு, இப்படி இருக்கிறாங்க.
ஒன்று இந்த வேலையை விட்டுறலாமா அல்லது இதை விட சம்பளம் ஏற்றி தருவாங்களா என்கின்ற மாதிரி ஒரு மாதிரி ரெட்ட மனசுன்னு சொல்லுவாங்க இல்லையா, இதை விட்டுட்டா வேற வேலை கிடைக்குமா அல்லது சம்பள உயர்வுக்காக என்ன பண்றது, இந்த மாதிரியான ஒரு வருமானத்திற்காக என்ன பண்ணுவது என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே வருமானம் உயரக்கூடிய, பணவரவு வரக்கூடிய, சம்பள உயர்வுகள் வரக்கூடிய, பதவி உயர்வுகள் வரக்கூடிய வழிகள் அடையாளம் தெரியக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. தொழில் அமைப்புகள் இன்றைக்கு ரொம்ப நல்லா இருக்கும். விவசாய பெருமக்களுக்கு மிகப்பெரிய அளவில் கை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாளை கண்டிப்பாக சொல்ல முடியும். எந்த துறையில இருக்கிறீங்களோ, எதுல பிழைக்கிறீங்களோ, ஒரு மிஷின் வச்சிருக்கிறேன், அதை வச்சிருக்கிறேன், ஒரு ஃபேக்டரி வச்சிருக்கிறேன், இந்த மாதிரி துறை அமைப்புகளில் எந்த இடத்துல ஜீவனத்தை வைத்திருக்கிறீர்களோ அது சிறப்பாக இருக்கக்கூடிய நல்ல நாள் அத்தனை துலாம் ராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பாக்கியாதிபதி இன்றைக்கு பாக்கியத்திலே இருக்கிறார், 9ஆம் இடத்திலே இருக்கிறார். அதை விட ரொம்ப பெரிய சிறப்பு என்னன்னா, நீச்சனாக இருக்கக்கூடிய ராசிநாதன் பலவீனமாக இருக்கிறார் இல்லையா, அவர் இன்றைக்கு பலமாக நீச்சபங்க ராஜயோகத்தில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. கடந்த 1.5 மாசம் 2 மாசமாக எந்த ஒரு முயற்சி பலிக்கலைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்களோ, எது உங்களை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்கோ, எந்த விஷயத்துல குழப்பமா இருக்கிறீங்களோ அதெல்லாம் இன்னும் 2 நாள்ல தீரக்கூடிய அமைப்புகள் இன்றிலிருந்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஆரம்பிக்குது. ராசிநாதன் பலவீனமாக இருக்கின்ற காரணத்தினால தைரியமா ஒரு முடிவெடுக்க முடியாதவங்க, இந்த முடிவு எடுத்தா இது பாதிக்குமோ, நம்மளையே இது திருப்பி ரிட்டர்ன் ஆக்கிடுமோ, இந்த மாதிரி சொன்னா இந்த மாதிரி பேசினா இது இப்படி ஆயிடுமோ என்கின்ற மாதிரியாக ஒரு குழப்ப நிலையில உங்களை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல் கூட இன்றைக்கு அப்படியே விலகக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சொந்த ஊரிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் நன்றாக இருக்கும். வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற தூர இடங்கள்ல இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மீண்டும் தாய்நாட்டிற்கு தாய் மாநிலத்திற்கு வரவேண்டிய வரக்கூடிய அனுமதிகள், சரி இது வரைக்கும் சம்பாரிச்சது போதும் திரும்பி வந்துருவோம் என்கின்ற எண்ண மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நல்ல நாளுங்க விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு சந்திரன் 8இல் மறைந்திருக்கின்ற சந்திராஷ்டம நாளுங்க இன்னைக்கு. கூடவே அவர் நீச்ச செவ்வாய் கூடயும் சேர்ந்திருக்கிறார், தேய்பிறை அமைப்பிலையும் இருக்கிறார். ஆக கொஞ்சம் மனசு அப்படி இப்படின்னு அலபாயக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். ஒரு தெளிவற்ற நிலைமை இன்னைக்கு இருக்கும். அப்படிங்கிறதுனால தெளிவான எந்த முடிவையும் இன்னைக்கு தனுசு ராசிக்காரங்க எடுக்க முடியாது. ஆக குடும்பத்துல வாழ்க்கை அமைப்புகள் அல்லது வேலை தொழில் அமைப்புகள்ல ஏதாவது ஒரு மாதிரியான முக்கியமான முடிவுகளை இன்னைக்கும் நாளைக்கும் கொஞ்சம் தள்ளி வைக்க வேண்டிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பண விவகாரங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு கொடுக்கல் வாங்கல தேவையில்லாத விஷயங்களை இன்னைக்கு பண்ணவே வேண்டாம். ஒருத்தருக்கு போய் ஜாமீன் கையெழுத்து போடுறேன், அல்லது இன்னைக்குன்னு பார்த்து வீட்டு கடனுக்கு ஒரு அப்ளிகேஷன் போடுறேன், வீட்டு கடன் அப்ரூவலுக்காக இன்றைக்கு ஒருத்தரை போய் பார்க்குறேன், ஒரு கடன் வாங்குற சூழல் வரக்கூடிய அமைப்புகள், இதுல எல்லாத்துலேயுமே இன்றைக்கு கொஞ்சம் நிதானமாகவும் பக்குவமாகவும், பக்குவம் ரொம்ப முக்கியம் இல்லையா, யார்கிட்டையும் ஒரு கோபதாபத்தோடு பேசிவிட தேவையில்லாத ஒரு நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சோசியல் மீடியால இன்னைக்கு கொஞ்சம் கவனமா இருங்க. ஓடிபி கேட்டு வர விஷயத்துல நீ கவனமா இருக்கணும். வரப்போகின்ற ஃபோன் இன்றைக்கு சைபர் கிரைம் ரொம்ப அதிகமாயிடுச்சு. அந்த ஃபோன் எடுத்தீங்கன்னா அந்த பட்டனை அழுத்துங்க, இந்த பட்டனை அழுத்துங்க, அந்த லிங்க் அழுத்துங்க என்கின்ற மாதிரியாக ஒரு சமூக ஊடகங்கள்ல வரக்கூடிய தகவல்களை கூட நம்ப தேவையில்லாத பண இழப்புகள்ல கவனமாக இருக்க வேண்டிய சந்திராஷ்டம நாளுங்க. அப்படியே தனுசு ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு.
மகர ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு 7ஆம் இடத்துல சந்திரன் மங்களகரமாக நல்ல விதத்தில் இருக்கக்கூடிய அருமையான நாள் இன்றைக்கு. கணவன் மனைவி உறவு இணக்கமாக ஒரு மாதிரியாக ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்காமல் எல்லாவற்றிலும் அப்படியே சமாதானமாக போகக்கூடிய அற்புதமான நல்ல நாள் இன்றைக்கு. இவளை மனைவியை அடையிறதுக்கு என்ன பாக்கியம் செஞ்ச, இந்த மனுஷன் நமக்கு கணவனா வர்றதுக்கு நல்லதாங்க நம்ம செஞ்சிருக்கிறோம் என்கின்ற மாதிரியாக ஒருத்தரை ஒருத்தர் புரிந்துணர்வுகள் ஏற்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கு. ஏற்கனவே போட்டுக்கிட்டு இருந்த சண்டையெல்லாம் நீ கொஞ்சம் விலக்கி வைப்பீங்க. பரவாயில்லைங்க, என்ன இருந்தாலும் பரவாயில்ல, இந்த மனுஷன் என் புருஷன் என் பொண்டாட்டி, பிள்ளைங்களுக்காகவாவது நம்ம சேர்ந்து வாழணும் என்கின்ற மாதிரி ஒருவரை ஒருவர் ஒத்து போகின்ற விட்டு கொடுத்து போகக்கூடிய அருமையான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. அம்மா ஐயா, திருமணம் ஆகாதவர்களுக்கு பார்த்தீங்கன்னா புதிய நட்புகள், வாழ்க்கை துணை யார் என்பதற்கான தெரியக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு இருக்கும். ஏழாம் பாவகம் சுபத்துவமாக இருக்கு இல்லையா, சிலருக்கு காதல் வரக்கூடிய அமைப்புகளும் இன்றைக்கு உண்டு. ஒரு ஆண் பெண் இருபாலாருக்குமே ஒரு நிலையில் நல்ல புரிந்துணர்வுகள் ஏற்படக்கூடிய ஒரு நேர்மையான ப்ரொப்போசல் என்று சொல்லப்படக்கூடிய தங்களுடைய விருப்பத்தினை நேர்மையான முறையில தெரிவிக்கக்கூடிய அதற்கு சம்மதமும் வாங்கக்கூடிய ஒரு சிறப்பு நல்ல நாள் அத்தனை மகரத்திற்கும் இன்று. கும்பராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு 6ஆம் அதிபதி தேய்பிறை சந்திரனாகி 6ஆம் இடத்திலே இருக்கக்கூடிய கடன் தொல்லைகள் விலகக்கூடிய நாள். இது நாள் வரைக்கும் தொழில் அமைப்புகளில் தேவையில்லாம கடன் வாங்கிட்டு சிக்கல்ல வந்துட்டோமே, இந்த கடனை வாங்கியிருக்க தேவைக்கூடாதோ, கஷ்டத்தோட கஷ்டமா அந்த மாதிரி கடன் வாங்காம அப்படியே தள்ளிக்கிட்டு போயிருந்திருக்கலாம் என்கின்ற மாதிரி ஏண்டா கடன் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கும் வட்டி கட்டி கொண்டிருக்கின்ற சில சூழல்கள் இருக்கக்கூடிய அத்தனை நிலைமைகளும் நல்ல விதமாக மாறக்கூடிய ஒரு சிறப்பு நல்ல நாளுங்க இன்றைக்கு. 50-60 வயது கடந்தவர்களுக்கு ஆரோக்கியம் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். 10ஆம் அதிபதி இன்றைக்கு நீச்சபங்க ராஜயோகத்தில் இருக்கிறார் இல்லையா? கடன் அடையணும்னா வருமானம் வரத்தானே வேணும். வருமானம் எந்த வழியில வருது? வேலையிலேயோ தொழிலையோ வியாபாரத்திலேயோ விவசாயத்திலேயோ எந்த ஃபீல்டில் இருக்கிறோமோ அந்த ஃபீல்டில் தானே வருமானம் வருது. எந்த வகையில் உங்களுக்கு வருமானம் வந்துகிட்டு இருக்குதோ அந்த வகை துறைகள் உங்களுக்கு செழிப்பாக இருக்கக்கூடிய நல்ல நாளா கும்பராசிக்காரர்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்லலாம். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் கடுமையான மன அழுத்தத்துல குழப்பத்துல இருக்கிறீங்க அப்படின்றத தான் அடிக்கடி சொல்லுவேன். ஒரு 10% பேர் தான் நல்லா இருக்கிறீங்க. 90% கும்பராசிக்காரர்கள் நன்றாக இல்லாத சூழ்நிலையில அவர்களுக்கான தீர்வுகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு 5ஆம் இடத்துல சந்திரமங்கல யோகம் ஏற்பட்டிருப்பது மிகப்பெரிய ஒரு யோகமான சிறப்பான ஒன்று. 5, 9 கூடியவர்கள் இன்றைக்கு இணைஞ்சிருக்கிறாங்க. அதாவது கோணாதிபதிகள் இன்றைக்கு கோணத்திலே இணைந்திருப்பது என்பது ஒரு நல்ல விஷயம். அப்படிங்கிறதுனால எல்லா விஷயத்திலேயும் இதுவரைக்கும் சிக்கலாகி போனவர்கள், கஷ்டப்பட்டவர்கள் அனைத்திலும் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய, அதிர்ஷ்டத்தை கண்ணால பார்க்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல குழப்பங்கள் இருந்தவர்களுக்கு அவைகள் தீரக்கூடிய அமைப்புகள். குழந்தைகள் இதை சம்மதிக்க மாட்டேங்குதுங்க, அப்படி பண்ண மாட்டேங்குது, இப்படி பண்ண மாட்டேங்குது, என்னன்னா எதுக்கும் வந்து ஒரு திட்ட முடியல, அடிக்க முடியல, எல்லாருமே கொஞ்சம் பெரிய ஆள் ஆயிட்டாங்க, எதை சொல்லி கண்டிப்பது அப்படிங்கிறதே குழப்பமாக இருக்கிறதே என்கின்ற மாதிரி பிள்ளைகள் இல்ல பேர்ல வருத்தத்தை அடைந்திருக்கக்கூடியவர்களுக்கு அவர்களிடமிருந்து தொல்லைகள் விலகக்கூடிய நல்ல நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இளைய பருவத்தினருக்கு இன்றைக்கு அதிர்ஷ்டங்கள் செயல்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். மருத்துவத்துறையில் இருக்கக்கூடியவர்கள், இன்ஜினியரிங் துறையில் இருக்கக்கூடியவர்கள், கட்டிடத்துறையில் இருக்கக்கூடியவர்கள், நெருப்பு சார்ந்த செஃப்னு சொல்றோம் இல்லையா, ஒரு கல்யாண சமையல்காரர், 5 ஸ்டார் கேட்டரிங் ஹோட்டல், இந்த மாதிரியான விஷயங்கள்ல பணி செய்யக்கூடிய அத்தனை மீனராசிக்கார இளைய பருவத்தினருக்கும் நல்லவைகள் நடக்கக்கூடிய, மனசு சந்தோஷமா இருக்கக்கூடிய யோக நாளுங்க இன்னைக்கு. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைக்கு நம்முடைய Sun Life தொலைக்காட்சி நேயர் வந்து அந்த தொழில்களின் வரிசையில பில்டிங் தொழில் யாருக்கு ஐயா கை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு ஒருத்தர் கேட்டிருக்கிறார். உண்மையில பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வீட்டு தேவை நம்ம எல்லாருக்குமே அதிகமாயிடுச்சு அப்படிங்கிறது தான் உண்மை. அதாவது எல்லா நிலைகள்லையும் ஒரு சின்ன வீடாவது கட்டிடணும், ஒரு சிறிய வீடு ஃப்ளாட்டு வாங்கிடணும் என்கின்ற மாதிரியான ஆசையில தான் இன்றைக்கு நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்த நம்மை போன்றோர் எல்லாருமே ஒரு ஆசையில இருக்கிறோம். நம்முடைய லட்சிய கனவே வந்து நம்முடைய வாழ்நாளில் ஒரு சொந்த வீடை கட்டிடணும், வாங்கிடணும் அப்படிங்கிறதா தான் இருக்கு. சிறுநகரங்கள் இன்றைக்கு வளர்ச்சி அடைஞ்சுக்கிட்டு இருக்கு. சென்னை, மதுரை, கோவை போன்ற நகரங்கள் இல்லாமல் நடுத்தர நகரங்களும் இன்றைக்கு வளர்ச்சி அடைஞ்சு பில்டிங் தொழில மிகப்பெரிய அளவில் இருக்கிறதுன்றதை பார்க்கிறோம். சென்னை மாதிரியான இடங்கள்ல இன்றைக்கு பார்த்தீங்கன்னா 15 மாடி 20 மாடியெல்லாம் போய் இன்னைக்கு 40 மாடி 50 மாடி எல்லாம் வந்துகிட்டு இருக்கு. ஆக இந்த மாதிரி கட்டிடங்களின் மூலமாக ஒருவர் வருமானத்தை அடைய வேண்டும் என்றால் செவ்வாய் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பூமி காரகன் தான் இந்த கட்டிடத்துறைக்கு காரகமான ஒரு கிரகம். எவர் ஒருவருடைய ஜாதகத்துல செவ்வாய் யோக காரகனாகி அல்லது யோகக்காரகனாக இல்லாமல் இருந்தாலும் கூட, அவயோகர்னு சொல்லுவோம், 6, 8, 12க்கு அதிபதியாக இருந்தாலும் கூட நான் சொல்லுகின்ற சுபத்துவம் என்கின்ற அளவில் குருவோடு இணைந்து, வளர்பிறை சந்திரனோடு இணைந்து, சுக்கிரனோடு இணைந்து, அல்லது குருவால் சுக்கிரனால் வளர்பிறை சந்திரனால் பார்க்கப்பட்டு, இதைத்தாங்க மங்கள யோகம் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய மூல சாஸ்திரங்கள் சொல்லுகின்றன. இந்த ஏற்கனவே பில்டிங்ல ஜெயிச்ச பில்டர்களாக இருந்து வீடு கட்டி கொடுக்கக்கூடியவர்கள் அல்லது வீடு சார்ந்த தொழில்களை செய்யக்கூடியவர்கள், கட்டிடம் சார்ந்த அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள், கட்டிடத்தை விற்க, அதாவது கட்டிடம் கட்டி விற்பவர்கள், கட்டிட பொருட்கள் விற்பவர்கள். ஒரு பில்டிங் கட்டுறதுக்கு என்னென்னலாம் தேவைப்படுது பாருங்க. சிமெண்ட் தேவைப்படுது, மண்ணு தேவைப்படுது, ஒரு செங்கற்கள் போன்ற அமைப்புகள் தேவைப்படுது, கம்பி தேவைப்படுது இல்லையா? இந்த மாதிரியான கட்டிடம் சார்ந்த பொருட்களை விற்பவர்களுக்கு கூட பார்த்தீங்கன்னா செவ்வாய் தான் வலுவாக இருக்கும். ஆக ஒட்டு மொத்தத்துல கட்டிடம் சார்ந்த பில்டிங் சார்ந்த அமைப்புகளோடு தொடர்பு கொண்டிருப்பவர்களை பார்த்தாலே அவர்களுக்கு செவ்வாய் சுபத்துவமாக இருப்பதை அறிய முடியும். செவ்வாய்க்கு 10ஆம் இடம் திக்பலம்னு ஜோதிட மூல நூல்கள் சொல்லுகின்றன. எவர் ஒருவருக்கு செவ்வாய் ஆட்சி உச்சமாக இருந்தாலும் கூட குரு சுக்கிர வளர்பிறை சந்திரனுடைய சேர்க்கையில் இருக்கிறாரோ அல்லது நீச்சமாகவே இருந்தாலும் பரவாயில்லைங்க, துலா லக்னத்துக்கு அவர் 10ல நீச்சமாக இருப்பார். 10ல நீச்சமாக இருந்தாலும் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவருக்கு அங்கே திக்பலம் ஏற்படும். ஆக 10ஆம் இடத்துல எந்த ஒரு ஸ்தானம் பலம் இல்லாமல் இருந்தாலும் கூட அவர் திக்பலமாக இருப்பார் என்கின்றதன் அடிப்படையில குரு சுக்கிர வீடுகள்னு சொல்லப்படக்கூடிய ரிஷபம், துலாம், மீது தனுசு, மீனம் ஆகிய 4 வீடுகளில் அவர் சுபத்துவத்தை அடைவார். இந்த மாதிரி இருக்கிறவங்களை பார்த்தீங்கன்னா சிறு வயதிலிருந்தே அவர்களுக்கு கட்டிட தொழில், கட்டிடத்துறை மீது ஆர்வம் ஏற்பட்டு அவர்களுக்கு மிகப்பெரிய நல்ல யோகங்கள் கண்டிப்பாக நடக்கும். கட்டிடம் தானே இல்லைங்க, பூமிக்காரகனே அவர் தானே. ரியல் எஸ்டேட் தொழிலும் கட்டிட தொழிலும் இரட்டை பிறவிகள், இரட்டை சகோதரிகள் மாதிரி இல்லையா? ஒருத்தர் வந்து பூமியை விற்கிறார் என்றாலே அந்த இடத்துல கட்டிடம் கட்டி கொடுப்பதற்கும் தயாராகிறார் அப்படிங்கிறது தான் அர்த்தம். சில பேர் பில்டர் கட்டிடம் மட்டும் கட்டி கொடுக்கறது இல்லைங்க, அவங்களே பிளாட் போட்டு விற்கிறாங்க, பிளாட் போட்டு வித்தும் கட்டிடத்தை கட்டி கொடுக்குறாங்க. இந்த மாதிரி இரட்டை அமைப்போலையும் செய்யறாங்க இல்லையா? இதற்கு ஒரே ஒரு கிரகமான பூமிக்காரகனாகிய செவ்வாய் தான் காரணங்க. ஆக செவ்வாய் எவர் ஒருவருக்கு வலுத்து சுபத்துவமாக இருக்கிறாரோ அவர் கண்டிப்பாக பூமி துறையிலையும் பிளாட் போடுற அமைப்புகளையும் அந்த பிளாட்டு மேலமாக கட்டிடம் கட்டி கட்டிட பொருட்கள் விற்கக்கூடிய அமைப்புகள், ஆறு, ஆற்று மணல் போன்ற அமைப்புகளோடும் தொடர்பு கொண்டு அவர் அவருடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவில் நன்றாக இருப்பாருங்க. தொழில் ரீதியா ஒருத்தர் கட்டிடம் சார்ந்த துறையில இருக்கணும்னாலே செவ்வாய் சுபத்துவமாக இருக்க வேண்டும் என்பது விதிங்க. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசி பலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.